ஜனவரி மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அல்லேலூயா. விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். கதிரவனே நிலாவே அவரை போற்றுங்கள். ஒளி வீசும் விண்மீன்களே அவரை போற்றுங்கள். விண்ணுலக வானங்களே அவரை போற்றுங்கள். வானங்களின் மேலுள்ள நீர்த்திரளே அவரை போற்றுங்கள். திருப்பாடல் 148 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்வணிந்து தண்டனைட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளையும் இந்த நாளுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பொழிந்து இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சமூகத்தில் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை அன்பு செய்ய, உம்மை ஆராதிக்கவும், உம்மை துதிபாடி மகிழவும் எங்களை ஒரு குடும்பமாய் நீ சேர்த்திருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் நொடிப்பொழுது வரைக்கும் எங்கள் தேவைகள் யாவற்றையும் ஒரு தாயை காட்டிலும் மேலாக, ஒரு தகப்பனை காட்டிலும் மேலாக அப்பா நீர் எடுத்து நீர் செயல்படுத்தி எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நெருக்கி எங்களுடைய இன்பங்கள், எங்கள் துன்பங்கள், எங்கள் பலவீனங்கள், எங்களுடைய இயலாமைகள் எங்களோடு கூட உடன் பயணித்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, ஒரு நொடி பொழுதும் கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று காக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி. அப்பா, எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ பலவீனங்கள், எங்களுடைய எத்தனையோ குற்றங்கள், குறைகள் நாங்கள் செய்தாலும் நாங்கள் இருப்பது போலவே எங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலை தூக்கி எறிந்து உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து உம்முடைய சொந்த மகனாக மகளாக நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி. அப்பா, எங்கள் பாவங்களை நீர் கருத்திற்கொள்வீராகில் யார் உமக்கு முன்பதாக நிற்க முடியும்? ஆமாண்டவரே, எங்கள் பாவங்களை நீர் நினைவிற்கொள்வீராகில் உமக்கு முன்பதாக நிற்க எங்கள் ஒருவரால முடியாது. அப்பா, எங்கள் பாவங்களை கருத்தில் கொள்ளாமல் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் இருக்கிறது போல எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைக்கிற எங்கள் அன்பு தெய்வமாய் நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரக்கமுள்ள திருக்கண்களை எங்கள் மீது வைத்து ஆலோசனை தருகிற ஆலோசனை தெய்வமாய் நீர் இருக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி அப்பா எங்களுக்காக வழிகளை ஆயத்தப்படுத்துகிற தெய்வம் நீர் ஒருவரே.
பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் தோல்விகளின் மத்தியிலும் நிந்தை அவமானங்களின் மத்தியிலும் உமக்காய் வாழும்படி உமக்காய் ஓடும்படி தேவையான விண்ணக பலனால் எங்களை நிரப்புகிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எல்லா வானத்துதர்களையும் காவல் சமனசுகளையும் மறைசாட்சிகளையும் வேத சாட்சிகளையும் எங்களுக்கு காவலாக எங்களோடு கூட அனுப்பி வைக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இருளில் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டா என்ற வார்த்தையின் பிரகாரமாக எதை குறித்தும் பயப்படாமல் கலங்காமல் உம்மோடு கூட நடக்க தேவையான வல்லமை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் குடும்பத்தில் இருக்கிற எல்லா குழப்பங்களின் மத்தியிலும் நிந்தை அவமானங்களின் மத்தியிலும் அப்பா உமக்காக விசுவாசத்தை நிலைத்திருந்து பாடுபடக்கூடிய போராடக்கூடிய பரலோக வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உம்மை பேசுகிற தெய்வமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அந்திரேயாவும் அவரோடு இருந்த மற்ற சீடரும் அப்பா இறை அனுபவம் பெறுவதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, நற்செய்தியில திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர் இருவரோடு நின்று கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இதோ இந்த இரண்டு சீடர்களில் ஒருவர் அந்திரேயா, மற்றவர் யோவானாக இருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய இரு சீடர்களுடன் நின்று கொண்டிருக்கையில் தான் தோ நீர் வந்த வழியாக நடந்து செல்கிறதை பார்த்த பொழுது தோ உம்மை சுட்டி காட்டி தன் சீடர்களிடம் இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்கின்றார். முன்னதாக யோர்தான் ஆற்றங்கரையில் திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது இயேசுவை இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சுட்டி காட்டிய திருமுழுக்கு யோவான் இதோ இன்று எங்களுக்கு உம்மை சுட்டி காட்டுகிறார். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்மை எங்கள் சொந்த இரட்சகராக மீட்பராக நாங்கள் ஏற்று உமக்காக வாழ உம்மை இந்த உலகத்திற்கு சுட்டி காட்டுகிற நற்செய்தியின் பிம்பங்களாக வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் ஒரு ஒரு மகளையும் அப்பா அவர்கள் இருக்கிறபடியாகவே அவர்கள் இருக்கிற நிலையிலே உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இறை அனுபவம் பெற்ற அந்திரேயா பேதுருவை இதோ உம்மிடம் அழைத்து வந்தது போல நாங்களும் கூட அனுபவம் பெற்று உம்முடைய அனுபவம் பெற்று உம்முடைய அன்பை சுவைத்து உம்முடைய இரக்கத்தை சுவைத்து இதோ நாங்களும் அநேக ஆத்துமங்களை உம்மிடம் அழைத்து வருகிற கருவிகளாக உம்மிடம் அழைத்து வருகிற கருவிகளாக எங்களை மாற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லி திருப்பாடல் 34:8 நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாக உம்மை அனுபவித்திருக்கிற நாங்கள் உமேகருக்கு கொடுக்கவும் இந்த உலகத்தாருக்கு கொடுக்கவும் இந்த உலகத்தார் உம்மை அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு சாட்சி மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழவும் எங்களை ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்துவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய அன்புக்கு சாட்சிகளாக உலகிற்கு உப்பாக ஒளியாக வாழ்ந்து உம்மை எடுத்து காட்டுகிறவர்களாக உம்மை சுட்டி காட்டுகிறவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே.
அப்பா, ஒவ்வொரு மகனையும் மகளையும் இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குடும்ப போராட்டங்களோடு, கவலைகளோடு, நிந்தை அவமானங்களோடு, வாழ்க்கையின் ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த ஜெபத்துல இணைந்து உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, உம்முடைய பிரசன்னத்தினால நிறைவை பெற்றுக் கொள்ளும்படிக்கு, உம்முடைய மகிமையினால நிறைவை பெற்றுக் கொள்ளும்படிக்கு உம்முடைய வானத்தின் பலகணிகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் திறப்பீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. உமக்காக ஓடுகிறவர்களாக, உமக்காக வாழ்கிறவர்களாக, உம்மை வாஞ்சிக்கிறவர்களாக நாங்கள் அன்றாடும் வாழும்படிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடிகார கணவனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், மனமாறாத பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, படிப்புக்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். உம்முடைய இறை பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற காயங்கள், பலவீனங்கள், சோர்வுகள் எல்லாவற்றையும் அகற்றி உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால நிரப்பும்படி அவர்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இருதயத்தில் இருக்கிற சுமைகள், இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான வேதனைகளையும் வேறறுத்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள குடும்பங்களையும் தனி மனித வாழ்க்கையையும் அந்தரங்க வாழ்க்கையும் நீர் பாதுகாத்து எங்களை பரிசுத்த பலியாய் உமக்கு ஒப்புக் கொடுக்க எங்களை தகுதியுடைய பாத்திரங்களாய் நீர் மாற்றுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும், எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து அப்பா நீரே விடுதலை தந்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் வேலியடைத்து நீர் பாதுகாக்கும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா விதமான போராட்டங்கள், எல்லா விதமான கடன் பாரங்கள், எல்லா விதமான குடும்ப சூழ்நிலைகள் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தந்து பாதுகாப்பீராக. இன்னுமாய் கூட நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், இன்னும் நாங்கள் ஜெபிப்போம் என்று அப்பா எங்கள் ஜெபத்தை நம்பி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஜெப விண்ணப்பங்களை அனுப்பி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்வதற்கு தேவையான வலிமையை பெற்றுக்கொள்வார்களாக, நம்பிக்கை பெற்றுக்கொள்வார்களாக. இருள் நிறைந்த சூழ்நிலைகள் மாறி வெளிச்சம் உண்டாவதாக. எல்லா தடைகளும், உலகத்திற்குரிய போராட்டம், உலகத்திற்குரிய வேதனை, உலகத்திற்குரிய எல்லா விதமான நெருக்கடிகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தந்து நீரே அவர்களை தற்காத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் தனிப்பட்ட விண்ணப்பங்கள், குடும்ப விண்ணப்பங்களை உடைய வல்லமையுள்ள கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை அப்பா, எல்லா விண்ணப்பங்களை உடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.